என்னக்கா நீ இங்கே உட்காந்துருக்க? நீ கல்யாணத்துக்கு போயிருப்பேன்னு நினச்சி அதனால தான் நான் வீட்டு பக்கம் கூட வரல, இங்கே வந்து உட்காந்துருக்கேன். என்னக்கா?
ஒன்றும் இல்லடி, மனசு சரியில்லை, அதையும் சும்மா அப்படியே கோயிலுக்கு வரலான்னு வந்தேன். அப்படியே உட்காந்துட்டேன்டி, வீட்டுக்கு போகணும்.
ஏக்கா என்னக்கா சொல்கிற? உங்கள் அண்ணன் வீட்டில் கல்யாணம், ஊரே அங்கே போய் நிற்கிது. நீ நேரம் போயிருப்ப, ரெண்டு நாளாக இருக்கும் போய் அப்படின்னு நினச்சி எனக்கு சொல்ல கூட இல்லை, சொல்லாமல் அக்கா போயிடுச்சு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்து சரி இந்த பக்கம் கடைக்கு போயிட்டு வரலாம் பார்த்தா நீங்கள் எனக்கு வந்து தனியாக உட்காந்துருக்க. ஏன் உனக்கு கல்யாணம் சொல்லலையா?
இல்லடி கல்யாணம்லாம் சொல்லடி, ஒரு பேருக்காச்சும் சொல்லுவான்னு நினச்சேன். சொன்னால் நான் மட்டுமாச்சும் போய் மொய் எழுதிட்டு வருவோம் அப்படின்னு நினச்சி போய் பார்த்துட்டு வருவோன்னு. இங்கே பார்த்தா சொல்ல கூட இல்லை, ஒரு பேருக்கு கூட சொல்லலடி. என்ன வாழ்க்கை இப்படி தாண்டி இருக்காங்க கூட பிறந்தவங்களாம், என்னத்த சொல்கிறதுக்கு.
ஏக்கா சும்மா தானக்கா பேச்சுவார்த்தையில் சண்டை போட்டுக்கினியே, அதுக்கு கல்யாணத்துக்குலாம ஒதுக்குவாங்க, இப்படி இல்லாமல் பண்ணுவாங்க?
அண்ணன் சொல்லலாம் தாண்டி சொல்லியிருக்கோம். எங்கள் அன்னிக்காரி தான், அதை பற்றி ஏற்கனவே தெரியல. சும்மாவே மகளை கட்டுறது ஒழுங்காக நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மகளையும் கட்டல, அதனால உங்கள் குணத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது சொல்லு, நம்ம இனிமேல் என்ன பண்ண முடியும்? எதையும் மாற்ற முடியுமா? நம்ம போய் சண்டை போட முடியுமா? சண்டை போட்டால் அண்ணனுக்கு தான் சோறு கிடைக்காது. நம்ம எதுக்கு நம்ம மாட்டுக்கு வாயை மூடிட்டு இருக்க வேண்டியது. அதே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதே சாமி கும்பிடலான்னு இப்படியே வந்து எங்கள் அன்றைக்கே உட்காந்து உங்கள் வீட்டுக்கு தான் வருவோம் பார்த்து என்னத்தை வந்தோம் அப்படின்னு வரல.
இது என்னக்கா நல்ல கதையாவில் இருக்குது. இதில் நான் வேறு எனக்கெல்லாம் கல்யாணம் சொல்லின்னு கோச்சிக்கிட்டு ஊருக்குள்ளெல்லாம் ரெண்டு மூணு பேர் கல்யாணம் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தூரம் வந்தும் நமக்கு சொல்லாமல் போயிட்டாலே ஒன்றா மண்ணா பழகிட்டு அப்படின்னு நினச்சி பார்த்தா சொந்த தங்கச்சிக்கே சொல்லலை. ம்
அடி ஆண்டி நீ வேறு, எனக்கே சொல்லலை.
அண்ணன் ஏதாவது சொல்லியிருப்பாரேக்கா? அண்ணன் எதுவும் ஒன்று எதுவும் திட்டினாரா?
என்னெல்லாம் ஒன்று திட்டலவே நல்லா நல்லா வரலாம் திட்ட மாட்டார். இப்போ திட்டு வர ஏற்கனவே நான் மனசு வந்து போயிருக்கேன். என்ன எனக்கு தான் வருத்தமாக இருக்குது. அண்ணன் அண்ணன் கிடந்தேன், அண்ணனே இப்படி பண்ணிருச்சு. அண்ணி தான் என்ன சொல்லியிருந்தாலும் அண்ணன் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. நான் போகிறேன் போகல அது ரெண்டாவது விஷயம். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலும் எனக்கு மனசு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கும். அண்ணனாச்சும் வந்து சொல்லுதே அப்படின்னு.
ஆமாக்கா, அண்ணன் தங்கமான மனுஷன், திட்டவே மாட்டார் உன்னைய. நீ தான் அண்ணன் வீடு அண்ணன் வீடுன்னு ஓயாமல் முதல்லாம் போவேன், இப்போதான் போகிறதே இல்லை. இந்த சண்டை வந்ததோட பேச்சுவார்த்தையே நின்று வச்சு போலே. நல்ல வேளை நான் வந்து நான் உன் வீட்டுக்கு மருமகளை வரல, வரலைன்னா உன் வீட்டை ரெண்டாக்கி இருப்பேன். நேரம் தண்ணி கொடுத்துன்னு போயிருப்பா. மீனா இருக்க கண்டி இருக்கிறா.
ஆமாடி, நான் தாண்டி புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்திருக்கேன். மீனாவை என்ன திட்டு திட்டிருக்கேன், மீனா அவங்க அம்மாவெல்லாம். இப்போ தாண்டி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. அண்ணன் விட்டே நினச்சிக்கிறேன், யாரையும் நம்பக்கூடாது. கூட பிறந்தது நம்ம பெற்றது யாரையுமே நம்பக்கூடாது. நம்மளை மட்டுமே தாண்டி நம்பணும். நம்ம கையில் பத்து காசு இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. ஆமாம், நூறு நாள் வேலை மண் வெட்டு எழுதி போட்டு நீ வந்துருச்சடி. வேலை எப்போ வருதான்? அதுக்காச்சும் தாண்டி இனிமேல் போகணும். இனிமேல் வீட்டில் இருந்தோம்னா நமக்கு ஒன்றுமே ஆகாதுடி. என்னதே மருமக நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நாளைக்கு ஒரு பேச்சு வந்துடும், நம்மளால அதை தாங்க முடியாது. வயசாயிடுச்சுல, ஒன்றுமே சொல்லி கேட்க முடியல. இனிமேல் அதுக்காச்சும் போகணும். நீ போயிடல சொல்லிட்டு நானும் வரேன்.
என்னக்கா நீ என்ன வேலைக்கே வரமாட்டே? வேலைக்கு வந்து அண்ணன் திட்டுவார், எனக்கும் அங்கே வந்து உட்காந்துருந்தா ஒரு மாதிரியா மேலே அசதியாக இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவேன். இப்போ வேலைக்கு வரேன்னு சொல்கிற ஆச்சரியமா இருக்கே.
அதுக்கு என்னடி பண்ண முடியும்? வேலைக்கு போகாமலே இனிமேல் இருக்க முடியுமா? முன்னாடியே போய் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கணும். நான் அதே தப்பு பண்ணிட்டேன். சரி இனிமேலாச்சும் போவோம், காலத்துக்கு ஏற்றப்பறம் மாறத்தானே வேணும். அதுக்கு என்ன பண்ணுறது? சரி நீ கடைக்கு போகணும், நீ போயிட்டு வா. அப்புறம் வெயில் வந்துடும். நான் அப்படியே வீட்டுக்கு போகிறேன். காலையிலையும் சாப்பிடல, டீ கூட குடிக்கல, அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன். ஒரு மாதிரியா இருக்குது. நான் போய் சாப்பிட்டுட்டு சத்த படுக்கிறேன்.
அக்காவுக்கு நல்லா வேணும், முன்னாடியே சொன்னால் தெரிஞ்சாதானே. இப்போதான் நகையெல்லாம் கொண்டு கொடுத்துருச்சு, என்ன பண்ண போகிறாங்களோ? இப்படி அத்துக்கிட்டா திரிவாங்க, இந்த அளவுக்கு ஆகும்னு நான் நினைக்கவே இல்லையே. கல்யாணத்துக்கு போயிருக்குன்னு நினச்சிக்கிறது பாவம், என்ன பண்ணுறது? இருந்தாலும் அது கொழுப்புக்கு வேணும், அனுபவிக்கிறேன். சரி நமக்கு என்ன, நம்ம போய் கடைக்கு போயிட்டு வருவோம். இன்னும் எப்படி தூரம் தான் நடக்குது. ஊருக்குள்ள ஒரே ஒரு பொட்டி கடை தான் இருக்குது, அதில் எல்லா சாமானும் வாங்கி வந்து வைக்கிறாங்களா? இவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்குது. வெயில் வேறு வந்துருச்சு, ஒரு கொடை கூட எடுக்காமல் வந்துட்டு.
என்னங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டியே போல, சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் நான் சாப்பிட்டேன். காலையில் எஞ்சோன்னு போனாலும் எங்கேதான் போனேன். காலையிலேருந்து காஃபி குடிக்கலையா, இன்னும் சாப்பிடல. எங்கேதான் போனேன்? எதையாச்சும் நினச்சிக்கிட்டே இருக்காது சரியா? கல்யாணம் சொல்லுன்னா குடிமொழியா போச்சு. நம்ம வீட்டில் உல வைக்க மாட்டோமா? என்னமோ போய் கோயிலில் போய் உட்காந்துருக்க.
நான் கோயிலுக்கு போகணும்னு உங்கள்கிட்ட யார் சொன்னேன்?
அட இந்த அந்த ராமு கடைக்கு போனேன் போல, அப்போல பார்த்துட்டு வந்துட்டு என்ன அங்கே அக்கா தனியாக உட்காந்துருக்கு அப்படின்னு சொன்னேன். சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு அங்கிட்டு கடைக்கு போக வேண்டியதுல இருக்கு போவோன்னு பார்த்தேன். நீனே வந்துட்ட. சரி போ, காப்பி குடிச்சிட்டு, காப்பியோட நீ எப்போ குடிச்ச, போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சத்த படு போ. சும்மா கண்டதையே போட்டு குழப்பிக்கிட்டு எதையுமே நினைக்காத சரியா? போய் சாப்பிட்டு படு. நான் வெளில போயிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்.
நம்ம அண்ணன் கூட ஒரு வாரத்தை கல்யாணத்துக்கு கூப்பிடலையே, மனசுலாம் ஒரு மாதிரியாவே இருக்குது. சரி கூட பிறந்த பிறப்பா அம்மா இருந்திருந்தா நேரம் இப்படி விட்டுருக்குமா? எப்படியாச்சும் சொல்லியாச்சும் கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கோம்ல. அம்மா ஒரு ஆள் இல்லாதது எவ்வளோ இதாக இருக்குது.
மீனா மீனா
மாமா மீனா உள்ளதே இருக்காவா?
மீனா கிளாஸ்க்கு லேட் ஆச்சு ஆண்டி, இப்படியே வா போலாம் அப்படின்னு சொன்னா அதனால தான் வந்தேன்.
சரிம்மா உட்கார, உள்ளதையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, வர சொல்கிறேன். உனக்கு டீ ஏதாச்சும் போட்டுட்டு வரவா?
இல்லைங்க ஆண்டி, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். எனக்கு எதுவும் வேணாம், லேட் ஆச்சு மட்டும் வர சொல்லுங்க வேணாம்.
சரி வந்து உட்காரு, நான் வர சொல்கிறேன்.
என்னடா அது மீனா உங்க அத்தையாவது எப்ப பார்த்தாலும் சிடு சிடுன்னு வருவாங்க. எத்தனை நாள் வந்திருக்கு வீட்டுல கூட வான்னு கூப்பிட மாட்டாங்க. நீ காப்பிலாம் குடிக்கிறியான்னு கேட்டாங்க. என்ன இவ்வளவு பெரிய மாற்றம், எல்லாம் மீனா வேலை தானே? நான் வேற ஊருக்காலே ஏதாச்சும் திட்டுவாங்களே அப்படின்னு நினைச்சு கோச்சிங் கிளாஸ் போறவங்க திட்டுவாங்கன்னு சொன்னா இப்ப பார்த்தா இவ்வளவு நல்லா பேசுறாங்களே. என்னடி இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ளே கிளம்பி வந்துட்டேன். வாடி சாப்பிடலாம், தோசை ஊத்திக்கிட்டு இருக்கேன். இல்லடி அதெல்லாம் நான் வீட்டுல ஒரு கட்டு கட்டிட்டு தான் வந்தேன். நீ வேணா சாப்பிட்டு வரேன் மாதிரியே போனா என்ன போய் எங்க போய் நின்னு பேசிக்கிட்டு இருக்கலாம். வீட்டுல இருக்கவே போர் அடிக்குதுல. ஆமா உங்க அத்தை என்னடி இப்படி டோட்டலா மாறிட்டாங்க, எப்படி? எல்லாம் உன்னால தானடி. எப்படி மீனா இப்படிலாம் சாதிக்கிற, நம்பவே முடியல. எனக்கும் எனக்கு கல்யாணம் சொல்லி கொடுத்து ஒன்னு வந்து கத்துக்கிறேன். அடி ஆண்டி நீ வேற, அவங்க என்னமோ அவங்க வீட்டில் அந்த சண்டை வந்துச்சுல, அதோட அவங்க அண்ணன் வீடெல்லாம் கல்யாணம்லாம் சொல்லவே இல்லை. வந்து நான் கல்யாணம் வச்சிருக்கா தெரியுமா, பத்திரிக்கை கூட கொடுக்கல. அதே அத்தை ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இப்போ அத்தை கொஞ்சம் மாறிட்டாங்கடி, முன்னாடி இந்த மாதிரி இல்லை. நான் ஏற்கனவே சொன்னல, நீ வந்து நம்ப மாட்டேங்கிட்ட. இப்போ பாத்தியா? ஆமாடி, நான் வந்தாலும் உள்ள கூட கூப்பிட மாட்டாங்க. இன்னைக்கு உள்ள கூப்பிட்டு காஃபி குடிக்கிறியான்னு கேட்டாடி. எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. நான் திட்டுவானே பயந்துகிட்டே இருந்தேன். நம்ம வேற ஊருக்கே தெரியாம வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சா பார்த்தா ஒரே ஷாக்கிங் ஆயிடுச்சு எனக்கு. நல்ல கேரக்டர் தான், என்னைய பிடிக்காதுன்னு அதனால அம்மா பிடிக்காது என்னையும் பிடிக்காது, அதனால திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லடி, இப்பெல்லாம் நல்லா பேசுறாங்கடி. அப்புறம் என்னப்பா உனக்கு கவலை, இனிமே உனக்கு சந்தோஷமே. அந்த சந்தோஷத்திலே படிச்சு நல்லா வேலை பார்த்து நல்லா கலெக்டர் ஆகி நல்லா எனக்கு முன்னாடியே வேலைக்கு போய் கெத்த கார்ல வந்து இறங்குவேன். எதுக்கு எதுக்குடி முடிச்சு போடுற? நீ ஒரு ஆள், ஏற்கனவே எனக்கு மண்டையில ஏறாத, நீனாச்சும் கொஞ்சம் நல்லா மார்க் வாங்குவேன். சரி வாடி, கிளாஸ்க்கு டைம் ஆச்சு. சாப்பிடுங்கன்னா போய் சாப்பிட்டு வா. அதே நீ வந்துட்டியல்ல, எனக்கு ஏதாச்சும் வடை சமோசா வாங்கி கொடுப்போம். தோசையெல்லாம் வேணாம், இப்பதான் கல்ல வச்சேன். நீ என்னத்த நான் போய் அடுப்பு அமுத்திட்டு வந்துடுறேன். அடி பாவி, நான் காசு கொண்டு வந்தா எப்படி தாண்டி உனக்கு தெரியுது? அப்பாட்ட நீ கேட்டு நூறுரூவா கட் பண்ணி வாங்கிட்டு வந்து அது காப்பு வைக்கிற பத்தியா? சமோசா நம்ம வடையில வாங்கி சாப்பிடலாம். இப்போ நீ தோசை சுட்டு சாப்பிடாடி. எனக்கு ஒரு வடை ஒரு சமோசா போதும். வரும்போது நம்ம காளான் சாப்பிடுவோம். நான் ஒரு நூறுரூவா சந்தோஷமா மாட்டேன் கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம காளான் சாப்பிட்டு வரலாம் டி மதியம். நீ வச்சிருக்கியா? அப்போ ஓகே. ஆனால் நாளைக்கு வேணுமேடி, சனி ஞாயிறு ரெண்டு நாள் கிளாஸ் வைக்கிறாங்களே, ரெண்டு நாளைக்கு வேணும்ல. சரி பார்த்துக்கலாம் விடு, நாளைக்கு வேணா வரதா இருந்துக்குவோம். ஆமா வந்தனாக்கு கல்யாணம் சொன்னியே, மாப்பிள்ளை எந்த ஊருடி? அதை ஏன்டி கேட்குறேன், சரியான பணக்காரலாண்டி. காரே பத்து பதினஞ்சு கார் வச்சிருக்கானாண்டி. வீடு பங்களா மாதிரி இருக்குமா, அட்டனை கால் போட்டு உட்காந்துக்கிட்டே சாப்பிடலாமா. வேலைக்கே போவேன், நம்ம வீட்டில் யாருமே வேலைக்கு போவேன் நானா பார்த்துக்கவே. நல்ல வாழ்க்கடி அவளுக்குலாம் எங்கேயோ மச்சம் இருந்திருக்குடி. காசை பார்த்தாலும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் கல்யாணம் வேணாம் வேணாம் சந்தோஷம் மாதிரி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ என்ன இப்படி போயிட்டா? காசுக்கு தானே எல்லாம். பணம்னா பணமும் வாய பிறகுன்னு சும்மாவா சொன்னாங்க. காசு நல்லா சொகுசு வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலும் ஒத்துக்கிட்டா போல. அதனால எங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லை.
ஏதாச்சும் ஒரு பேருக்காச்சும் சொல்லுவாங்க, அத்தை மட்டும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வசதியான கல்யாணம், நான் ஒரு ஆள் போயிட்டு வரேன், நீங்களாம் போனால் ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா ஒரு பேருக்கு கூட வந்து சொல்லலை. அதே அத்தை பாவம் மனசு கஷ்டமா இருக்காங்க, பாவவே க- பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு. ஆனா உங்க அத்தைக்கு நல்லா வேணும்டி, ஏற்கனவே பண்ணாங்களா, அதெல்லாம் சும்மா வருமா, எல்லாத்தையும் அனுபவிக்கட்டும் நல்லா. அப்படிலாம் சொல்லாதடி பாவண்டி, அப்படியே வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. காதில் மட்டும் கேட்டுச்சுன்னு வச்சுக்கவே குடும்பி பிடிச்சி தர தரன்னு வெளியில எடுத்துட்டு போயிடுவாங்க தெரியுமா? இப்போ சொன்னே அதுக்கு அரட்டை நம்ம வாரத்தை நினைக்கிறே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். காலேஜ் போய் பேசினாலும் விஷயம் எங்கிட்ட லீக் ஆகுது. நீங்களே பேசுறது வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு உங்க அத்தை காதுக்குள்ளே போயிடும். நமக்கு அதோட ஒரே ஆப் அடிச்சு இப்போ பழைய என்ன அத்தை கமலாத்தை பார்க்க வேண்டிய தெரியுதுல, வாய் மூடிட்டு நான் போய் தோசைக்கல்ல ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். நேரம் சொல்லி பாதி காலியாக இருக்கும் உன்னோட பேசுனதுல. போ வர வரன்னு பேசியிருக்காங்க, போ மிச்ச கதையை காலேஜ்ல அங்கே போய் பேசிக்கலாம். இன்னைக்கு வேற நூறுரூவா இரநூறுவா நல்ல ஜாலி தான். நமக்கு லீவே கிடையாது போலயே. காலேஜ் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சரி சனி லீவு, இந்த கிளாஸ் வச்சு சனி ஞாயிறு, அதுல எதுவும் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்தா லீவ் விட மாட்டேங்கிறாங்க. தீபாவளி பொங்கலுக்கு கெஞ்சி கூத்தாடி லீவ் வாங்க வேண்டியதா இருக்கு. போய் எப்போ நம்ம படிச்சு பாஸ் ஆகி வேலைக்கு போய் நம்ம சம்பாரிச்சு அப்ப முடியலையே.